எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்வீட் சதீஷ். நம்ம சேனல் தொடர்ந்து நம்ம எபிசோட் எல்லாமே வாட்ச் பண்ணிட்டே இருப்பீங்க. உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். நிறைய புண்ணிய ஸ்தலங்கள், சுற்றுலா தலங்கள் எல்லாமே நம்ம விசிட் பண்ணிட்டே தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இப்போ நம்ம வந்திருக்க இடம் மதுரை மாவட்டத்தில் கீழடி அருங்காட்சியகத்துக்கு முன்னாடி இருக்க 18 siddhar kovil தான். இந்த கோவிலோட தல வரலாறு என்ன, இதோட வழிபாடு முறைகள் என்ன, இதோட சிறப்பு அம்சங்கள் என்னன்றதை அந்த சுவாமிகள்கிட்ட கேட்கும் போதே எனக்கு புல்லரிச்சு போயிடுச்சுங்க. நீங்களும் தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க.
உலகத்திலேயே அகத்தியரை மையமா வச்சு 18 சித்தர்களுக்கும் தனி கோவில்.
எல்லோருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம். உலகத்துல மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய போற்றி புகழக்கூடிய கோவில்கள்ல குருவாக நாம் நினைக்கின்ற எண்ணிலடங்கா சித்தர்கள் வாழ்ந்த இந்த பூமியில அகஸ்தியரை மையமா வச்சு 18 சித்தர்களுக்கும் தனி கோவிலாக தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம் கீழடி கிராமத்துல இந்த கோவில் அமையப்பட்டிருக்கு. இந்த கோவிலை பத்தி வரலாறு தெரிஞ்சுக்கிற காட்டிலும் இந்த கோவில் கட்டுனதுக்கு இடம் தேர்ந்தெடுக்கிறதுக்காக இந்த ஊரை தேர்ந்தெடுத்ததற்கு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. குந்தி தேவி மற்றும் பஞ்ச பாண்டவர்களும் ஒரு வருஷம் வனவாசம் தங்கியிருந்த ஊர் பெருமணலூர் என்கின்ற கீழடி என்கின்ற கிரீடபுரம் என்கின்ற கீழடி. ஊரோட பழைய புராண பெயர் குந்தி தேவி சதுர்வேத மங்கலம். அதுல அர்ஜுனன் கையால பிரதிஷ்டை பண்ண அர்ஜுன லிங்கேஸ்வரர் திருக்கோவில் இங்கே உண்டு. அர்ஜுனன் மனைவி பிறந்த ஊர், அர்ஜுனன் திருமணம் பண்ண ஊர், அர்ஜுன தீர்த்தம் இங்க உண்டு, இன்னமும் ஆக்டிவா இருக்கு. இது மகாபாரதத்தோட தொடர்புடையது. ராமாயண தொடர்புக்கும் உண்டு. ராமரோட மனைவி சீதைய இலங்கைக்கு ராவணன் கடத்தி கொண்டு போயிட்டான். இலங்கையிலிருந்து ஒரு பாலம் அமைத்து சீதா பிராட்டியை மீட்டுட்டு வந்து முதல் முறையா தங்கி இருந்த ஊர் இந்த ஊர். அதனால இந்த ஊர்ல ராமர் சீதை லட்சுமணனுக்கும் கோவில் உண்டு. அது போக நல்லதங்காள் 7 பிள்ளைகளோட விழுந்து இறந்த கிணறும் இங்கதான் இருக்கு. அதோட கோவில் இங்கதான் இருக்கு. யம தர்ம ராஜாக்கு உலகத்திலேயே தனிப்பட்ட முறையில கோவில் உள்ள ஊர் இந்த ஊரு. தொல்லியல் துறையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட முக்கியமான நிகழ்வு என்னன்னா, இன்று நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய மதுரை என்று சொல்லக்கூடிய மதுரை, பழைய மதுரை இந்த ஊர் தான். இதிகாசத்துல தென்பரங்குன்றம், திருப்பரங்குன்றத்துக்கு நேர் கிழக்கே மதுரைன்னு தான் இருக்கு. இன்னைக்கு இருக்க மதுரை வந்து வடக்க இருக்கு. அப்ப நேர் கிழக்கே இருக்கிற ஒரு ஊர் இதுதான். இந்த ஊர்ல 9 கட்ட ஆராய்ச்சி முடிச்சிருக்காங்க. 10ஆம் கட்ட ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. 10 கட்ட ஆராய்ச்சியிலையும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஊர்ல எந்த இடத்துல தோண்டினாலும் கீழே வீடுகள் இருக்கு, 15 அடிக்கு கீழே. அப்படின்றா தொல்லியல் துறை இருந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, இது ஒரு வாணிப நகரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மிகப்பெரிய நகரமா இருந்தது இன்னைக்கு குறுகி கீழடி என்கின்ற சின்ன கிராமமா இருக்கு. அப்ப இந்த ஊரை தேர்ந்தெடுத்து இங்க ஒரு 18 சென்ட் இடம் வாங்கி ஒரு 18 சித்தர்களுக்கு தனிப்பட்ட கோவிலை கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி 18 siddhargal ஆன்மீக அறக்கட்டளை என்கின்ற ட்ரஸ்ட் மூலியமா இடத்த வாங்கி தச்சு பண்ணி 2023 ஜனவரி மாசம் 8, 9, 10 3 நாட்கள் கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றது. இடம் வாங்கி தச்சு பண்ணது 2015, 2023 கும்பாபிஷேகம். சுமார் 8 வருஷ காலமா இந்த பணிகள் நடைபெற்றது. யாரும் நம்ப முடியாத சில விஷயங்கள் இங்க நடந்திருக்கு. அந்த 8 வருஷ காலம் மட்டும் கிடையாது, நான் பேட்டி கொடுக்கிறது 2024 9வது மாசம். 2015ல இருந்து 2024 வரையும் இன்றைய தேதி வரையிலும் சுமார் காலை 8 மணி முதல் 10 மணி வரைக்குள்ள ஒரு கருட பகவான் வந்து வட்டமடிப்பார் என்பது உண்மை. அதுக்கு 2500 வீடியோ சான்று நாங்க வச்சிருக்கோம், ஒவ்வொரு தேதியும் விட்டு. அதை அப்புறம் பார்ப்போம். கோவில் கட்டுவதற்காக இடம் தேர்ந்தெடுக்கப்பட்ட வரலாறு ரொம்ப முக்கியமான விஷயம். புண்ணியமான இந்த ஊர்ல இந்த புண்ணிய கோவிலை கட்டினதுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா இருக்க சிவனடியார்கள், சாதுக்கள், சன்னியாசிகளுக்கு ஃபர்ஸ்ட் நான் நன்றியை செலுத்திக்கிறேன். அவங்களோட அருள் இல்லாம இந்த கோவில் தனிப்பட்ட முறையில யாராலையும் கட்டிப்பிடிக்க முடியாது. நான் இருந்து பார்த்தாலும், நான் இருந்து ஆர்கனைசேஷன் பண்ணாலும் தமிழ்நாடு ஃபுல்லா இருக்க ஒட்டுமொத்த நண்பர்கள், சிவனடியார்களுக்கு நன்றியை காணிக்கை ஆக்கிறேன். உலகத்திலேயே அகத்தியரை மையமா வச்சு 18 சித்தர்களுக்கும் தனி கோவில், 18 சித்தர்களுக்கும் தனித்தனி கருவறை வைத்த கோவில் இங்கு மட்டும்தான் இருக்கு. இந்த கோவில் கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்க முடிவெடுக்கப்பட்டது, கோவில் வந்து பொது கோவிலா இருக்கணும், ட்ரஸ்ட் பொது ட்ரஸ்டா இருக்கணும், வழிபாடு பொது வழிபாடா இருக்கணும்னு முடிவு பண்ணோம். அதனால இந்த கோவில் வந்து நடை அடைக்கும் நேரம் கிடையாது. அது மட்டும் இல்லாது பொதுமக்களுக்கு சிறப்பு வழிபாடு பொது வழிபாடுக்கு கொடுத்துருக்கோம். அது என்ன பொது வழிபாடு அப்படின்னா, மொத்தம் 22 கருவறை உண்டு. அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர் திருநாவுக்கரசருக்கு தனிப்பட்ட கருவறை உண்டு.
18 siddhargal மட்டும் இல்லை, எண்ணிலடங்கா சித்தர்கள் கும்பிட்ட குலதெய்வமாக வழிபட்ட அன்னையாக வழிபட்ட பாலாம்பிகை என்கின்ற திரிபுர சுந்தரிக்கு தனி கருவறை உண்டு. முருகன் விநாயகருக்கு தனி கருவறை உண்டு. எங்களுக்கெல்லாம் தென் மாவட்டத்தின் எங்களுக்கெல்லாம் குருநாதராக விளங்கக்கூடிய சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தருக்கு தனி கருவறை உண்டு. இப்படி 24 கருவறையும் 22 to 24 கருவறையிலுமே பொதுமக்கள் பூ புனஸ்காரம், பத்தி, சூடம், எண்ணெய், விளக்கு ஏத்துறது அப்படின்ற சம்பிரதாயங்கள் இருக்குல்ல, அது மாதிரி எல்லா விஷயங்களையுமே பொதுமக்களே, நான் ஏற்கனவே சொன்னேன், மாதா பிதா குரு தெய்வத்துல இது குருவோட கோவில். குருவை கும்பிடுறதுக்கு யாரோட அனுமதியும் தேவையில்லை. ஆகம விதி அப்படின்றது தெய்வத்தோட கோவிலுக்கு தான் உண்டு. அதனால குருவோட கோவிலுக்கு கிடையாது. அதனால பொதுமக்களுக்கு வழிபாடும் பொது வழிபாடா கொடுத்துட்டோம். அவங்களே சாமி கும்பிட. ஒவ்வொரு கருவறையிலுமே தட்டுகள் இருக்கு. என்ன வேணாலும் பரிமாறி வச்சுக்கலாம். ஸ்வீட் வச்சுக்கலாம், வீட்டுல சாப்பாடு செஞ்சுட்டு வந்து கூட பரிமாறலாம், நீர் விழாவலாம், பத்தி பொருத்தலாம். அவங்க சொந்தமா கோவில் கட்டினா எந்த மாதிரி வீட்டுல பூஜை பண்ணுவாங்களோ அது மாதிரி சுதந்திரமா பர்டிகுலர்ஸ் வந்து பூ கொண்டு வந்தாங்கன்னா, மாலை கொண்டு வந்தாங்கன்னா அவங்களே எல்லா சித்தர்களையும் தொட்டு குருநாதரை தொட்டு வணங்கக்கூடிய ஒரு கோவில் எதுனா இந்த கோவில் தான். அதனால வந்து கோவிலும் சிறப்பு, கோவில் அமைந்த இடமும் சிறப்பு, பொது வழிபாடும் சிறப்பு. தமிழ்நாடு மட்டும் இல்லாது, இந்தியா மட்டும் இல்லாது, உலக நாடுகள்ல இருந்து இந்த 1.5 வருடத்துல சுமார் 25 லட்சம் பேருக்கு மேல வந்து சிறப்பு வழிபாடு பண்ணியிருக்காங்க. எண்ணிலடங்கா கார்கள், எண்ணிலடங்கா மக்கள். இதை விட சிறப்பு என்னன்னா, நிறைய பேத்துக்கு நினைத்தது நடந்திருக்கு. அப்படி நினைத்தது நடந்ததுக்காக பல லட்சம் ரூபாயில நிறைய பொருட்கள் வாங்கி கொடுத்துருக்காங்க. மாதாபிதா குரு தெய்வத்துல குருவோட கோவில்ன்றனால வாரத்துல வியாழக்கிழமை சிறப்பு வழிபாடு உண்டு. அபிஷேக அலங்காரம். ஒவ்வொரு பிரதி வாரம் வியாழக்கிழமையும் 50ல இருந்து 100 பேத்துக்கு அன்னதானம் கொடுக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மட்டும் இல்லாது தமிழ் சொந்தங்கள் வாழ்கின்ற அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் சுதந்திரமாக குருநாதர்களை வழிபட்டு உங்களுடைய வாழ்வில் இருக்கும் துன்பங்களை அகற்றிக் கொள்ள சிவகங்கை மாவட்டம் கீழடி கிராமத்தில் அமைந்திருக்கும் 18 siddhargal திருக்கோவில் சார்பாகவும் 18 siddhargal ஆன்மீக அறக்கட்டளை சார்பாகவும் எல்லோரும் வந்து வாழ்வில் நிறைய செல்வங்கள் பெற்று மன மகிழ்வுடன் வாழ எல்லாம் அல்ல 18 siddhargal மட்டும் எம்பெருமான் சொக்கநாதர் மீனாட்சி அருளால் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.